ஒரு ஒரு மேட் ஒன்று விரித்திருப்போம். அப்போ நடுவுல அவர் அப்படி தடுமாறி வருகிறார். நான் அவரை பிடிக்கிறேன். என்னுடைய கால் தடுமாறுகிறது, விரிகிறது. என்னுடைய கால் அப்படியே விரியுது. என்னுடைய கால் அவர் விழுகிறார். விழுந்த உடனே அப்படியே என்னுடைய முட்டி தனியாக கலண்டு விட்டது. காலில் விழுந்துட்டாரு. கால் அவருடைய கால் அடியில மாட்டிக்கிடுச்சு, என்னுடைய கால் அடியில மாட்டிக்கிடுச்சு. என்னுடைய முட்டி அப்படியே தனியா கலந்துருச்சு. கால் அப்படியே விழுந்துருச்சு, ஃபுல்லா அப்படி விழுந்துருச்சு. இந்த கால் அப்படியே விழுந்துருச்சு. விழுந்து அப்படியே இருக்கிறேன். நான் வலி தாங்க முடியல, கத்துகிறது போல இருக்கிறது. ஆனா மைக் கையில இருக்குது. நான் ஜெபம் நடத்திட்டு இருக்கிற நேரம் என்னுடைய மனைவியை பார்த்து கொஞ்சம் ஜெபத்தை நடத்து அப்படின்னு வேகமா அவர்கிட்ட கையை காமிச்சு இந்த தம்பி மெதுவா கீழே தள்ளி விட்டுட்டு ஒரு நாலஞ்சு பேர் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாரும் கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவரை அப்படி கீழே தள்ளிட்டு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு பாஸ்டர் சொன்னது. உடனே சொன்ன, இயேசுவின் நாமத்துல பிசாசே என்னுடைய காலை தொடுறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காலை அப்படி ஒரு தட்டு தட்டுனேன். ஆட்டோமேட்டிக்கா வந்து உட்காந்துருச்சு. அல்லேலூயா. ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். ஆண்டவர் நமக்கு நடக்கிற சில காரியங்களை முன்னாடியே காமிச்சு அந்த பிரச்சனை வருகிற சமயத்துல நமக்கு சில வெளிப்பாடுகளை கொடுத்து அதை ஞாபகப்படுத்தி நம்மை விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் என்னோடு கூட ஆண்டவரை விசுவாசிக்கிறீங்க? சொல்லுங்க அல்லேலூயா. உங்களுக்கு இந்த நாட்கள்ல வருகிற தீர்க்க தரிசன வார்த்தைகள், உங்களுக்கு வருகிறதான ஸ்தோத்திரம் வெளிப்பாடுகள் எல்லாத்துலயும் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்க ஜெயிச்சிடலாம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி எல்லாரும் எழும்பி நிப்பீங்களா? நான் உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களுக்கு ப- பிரசங்கிக்க விரும்புகிறேன். அப்படியே எல்லாரும் கண்களை மூடி ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிரசன்னம் அளவில்லாமல் இறங்கி வரட்டும். எஸ், அவன் நிறைய நேரம் தேவனுடைய ஊழியக்காரர்களுடைய வாய்கள்ல இருந்து வருகிற வார்த்தைகளை நம்ம அசட்டை பண்ணிடுறோம். ஆனா ஞாபகம் வச்சிருப்போம்னு சொன்னா நம்முடைய பிரச்சனைகள் இருந்து கர்த்தர் நம்மை வெளியே கொண்டு வர அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த இருபதாவது நாள் ஜெபத்துல கர்த்தர் உங்களோடு இந்த இருபது நாள் நிறைய காரியத்தை பேசி கொண்டு வந்திருப்பார், எச்சரிப்பு கொடுத்திருப்பார், நிறைய வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்திருப்பார். அல்லேலூயா. நல்லா அப்படியே வாய்களை திறந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிங்க பார்க்கலாம். இந்த தெய்வ பிரசன்னம் ஹல்லேலூயா உங்க மேல இறங்கி வருகிறது, உங்க மேல இறங்கி வருகிறது. ஓ ராந்தானா ஹந்தா ரதாரியா கலவா. ஆமென், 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 ஆமென். ரபகதா லஹந்தா. எல்லாம் கொஞ்சம் அந்நிய பாஷைகளை பேசி அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். சில ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, சில நல்லா ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்க வாய்களை திறக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இதோ ஆண்டவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உங்க மேல இறங்கி வருகிறது. ஓ ராதானா ஹந்தாலியா கரவா.
போதாது, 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 போதாது. இன்னும், இன்னும், இன்னும் ஆண்டவரோட கனெக்ட் ஆகுங்க பார்க்கலாம். இப்போ வானம் திறக்கப்படுகிறது, வானம் திறக்கப்படுகிறது. தேவ தூதர்கள் இறங்கி வருகிறார்கள். ஓ ஷமானா தானா ஹந்தா ரிபா லபா ரபா லதா ரியக்க லபா. ஒரு அடையாளமான ஒரு அபிஷேகம் இப்போ உங்க மேல இறங்கி வருது பாருங்க. எதையும் செய்ய ஆண்டவர் வல்லமை உள்ளவர். ஓ ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென், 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 ஆமென். போதாது, போதாது, போதாது. முன்னும் பின்னும், முன்னும் பின்னும், முன்னும் பின்னும், முன்னும் பின்னும். அந்த தேவ வல்லமை கட்டவிழ்க்கப்படுது பாருங்க, கட்டவிழ்க்கப்படுது பாருங்க, கட்டவிழ்க்கப்படுது பாருங்க, கட்டவிழ்க்கப்படுது பாருங்க. நல்ல கரங்களை தட்டி அந்த விடுதலையை வாங்கிருங்க பார்க்கலாம். போதாது. ஓ ரிபா பா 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 பா. ஓ ஹalleluya, ஹalleluya. ஷெடே ரெதே ரியா தலப ரப லப ரப. இப்போ ஒரு அக்கினி, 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 இப்போ ஒரு அக்கினி. யாரெல்லாம், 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 யாரெல்லாம் இப்போ, இப்போ இபாலாதா ரியா கலப. ஆண்டவர் சொல்றார், ஆயிரம் முழம் அளந்து முன்னாடி நட, முன்னாடி மூவ் பண்ணு. இதோ உன்னை நான் நிரப்ப விரும்புறேன். அந்த கணுக்கால் அளவு, அந்த முழங்கால் அளவு, அந்த இடுப்பளவு, அந்த நீச்சல் ஆழம் உன்னை நான் நிரப்ப விரும்புறேன். இப்போ, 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 இப்போ அந்த அக்கினி இறங்க, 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 இறங்க. சத்ருவினுடைய கிரியைகள் வெளியே வருது பாருங்க, வெளியே வருது பாருங்க, வெளியே வருது பாருங்க. இப்போ, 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 இப்போ இது ஒரு அடையாளம். இபாலதா ரியா கலப ரப லப ரப லப ரப லப ரப. ஆவியானவருடைய கரம். இபாலதா ரியா கலபா ரியா தலபா ஷக்கலபா ரியா தலபா. ஆமென், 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 ஆமென். தோத்திரம், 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 தோத்திரம். இது ஆண்டவருடைய வல்லமை உன் மேல இறங்கி வருது பாரு. மகளே, மகனே, கர்த்தர் உன்னை தொடுறார். ஓ ரப லப ரப லப ரப லப ரப. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, அன்பினாவியே, அன்பினாவியே, அபிஷேகம் இன்று தாருமே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவி. ஓ அன்பினாவியே, ஓ அபிஷேகம் இன்று தாருமே. சொல்லட்டும், அபிஷேகம் உங்க மேல இறங்கிச்சுன்னா நுகங்கள் எல்லாம் உடையும். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? அபிஷேகம் நுகங்களை முறிக்கும்னு வசனம் சொல்லுது. நல்ல கரங்களை தட்டி அந்த அபிஷேகத்துக்குள். ஓ ஹல்லேலூயா. போதாது, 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 போதாது. உள்ள மறைந்து கிடக்கிற எல்லா கட்டுகள் வெளியே வருது பாருங்க. எல்லா கட்டுகள் வெளியே வருது பாருங்க. போதாது, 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 போதாது. ரிபா லபா ரபா லபா ரபா லபா ரபா லபா ரபா லபா ரபா லபா ரபா. ஆமென், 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 ஆமென். ரிபா லதா ரியக்க லபா. நான் வந்ததுல இருந்து ஒரு பேரை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ரேவதி அப்படின்ற ஒரு பேரை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்க எங்க இருக்கிறீங்களா, ஆன்லைன்ல கவனிக்கிறீங்களான்னு எனக்கு தெரியாது. ரொம்ப பேர்டனோட அப்படியே அழுத்தப்பட்ட நிலையில நீங்க நின்று கொண்டிருக்கிறீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம், இதோ உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது, நான் உனக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போகிறேன். ஓ ஹல்லேலூயா. நான் செய்ய போகிற காரியம் பயங்கரமா இருக்கும். உன்னை வேதனைப்படுத்தினவர்கள், உன்னை கஷ்டப்படுத்தினவர்கள், உன்னை இல்லாமல் ஆக்க வேண்டும் என நினைத்தவர்களுடைய கண்களுக்கு முன்பதாக இதோ நான் உன்னை உயர்த்துகிறேன் கர்த்தர் சொல்கிறார். இப்போ ஒரு அடையாளமான அபிஷேகம். ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. நன்றியோடு கூட நாங்கள் துதிக்கிறோம். நன்றியோடு கூட நாங்கள் துதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்படியே உங்க பைபிளை எடுத்துக்கொள்ளுங்க. ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு அப்படியே திருப்பிக் கொள்ளுங்க. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு அப்படியே நீங்க திருப்பிக் கொள்ளுங்க. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு. ஸ்தோத்திரம். இதுல நான்காவது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். ஸ்தோத்திரம். வாசித்த பின்பு நீங்கள் உட்கார்ந்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் தேவனுடைய வார்த்தையை கொஞ்ச நேரம் கவனிக்க போறோம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஸ்தோத்திரம். சரியா எடுத்துக்கொண்டவங்க ஆமென் சொல்ல முடியுமா? சரி, வாசிப்போமா எல்லாரும்? நான்காவது வசனம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். Turn again our captivity, O Lord, as the streams in the south. திரும்ப வாசிப்போமா? கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். எத்தனை பேரு இந்த காலை வேளையில நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன், நான் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், ஆனா எனக்குள்ள என்னை அறியாம ஒரு சிறையிருப்புல நான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களோ, இன்னைக்கு ஆண்டவர் உங்க சிறையிருப்பை திருப்ப போகிறார். அல்லேலூயா. நீங்கள் விடுதலை பெற்றுக் கொள்ள போகிறீர்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை திருப்ப போகிறார். ஆமென். இது ஒரு ஜெபம். இந்த சங்கீதக்காரன் ஒரு ஜெபத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே செய்கிறான். கர்த்தாவே, கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல, அல்லேலூயா, அல்லேலூயா, எங்களுடைய சிறையிருப்பை திருப்பும். அல்லேலூயா. எத்தனை பேர் உங்க ஒரு கையை வானத்துக்கு நேரா உயர்த்தி எங்கள் சிறையிருப்பை, அல்லேலூயா, எங்கள் சிறையிருப்பை எத்தனை பேர் சொல்லி ஜெபிக்க முடியும்? எத்தனை பேர் சொல்லி ஜெபிக்க முடியும்? எங்கள் சிறையிருப்பை. யாருக்கு நான் பேசுறது விளங்குது தெரியல. கர்த்தர் இன்னைக்கு உங்க சிறையிருப்ப திருப்ப போகிறார். உங்க ஜெபங்களுக்குரியதான சிறையிருப்பு, ஆமென், அல்லேலூயா, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்குரியதான சிறையிருப்பு, உங்க பொருளாதார தேவைகளுக்கான சிறையிருப்பு இப்போ இந்த ஜெபத்துக்கு அப்புறம் உடைய போகிறத நீங்க பார்க்க போறீங்க. ஆமென், ஆமென், ஆமென். ஜெபிங்க பார்க்கலாம். நல்லா ஜெபம் பண்ணிருங்க பார்க்கலாம். நல்லா ஜெபம் பண்ணிருங்க பார்க்கலாம். நல்லா வாய்களை திறந்து ஜெபம் பண்ணிருங்க பார்க்கலாம். ஓ ரபரகத யந்தர பல பர பல பர ப. ஆமென், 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 ஆமென். அந்த கட்டுகள் உடைந்து பாருங்க. அந்த கட்டுகள் உடைந்து பாருங்க. அந்த சிறையிருப்பு உடைந்து பாருங்க. அந்த சிறையிருப்பு உடைந்து பாருங்க. ம் ம் சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. கர்த்தாவே, எங்கள் சிறையிருப்பை திருப்பும், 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 திருப்பும். ஓ ஹalleluya, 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 ஹalleluya. அந்த கட்டுகள் உடைஞ்சு வெளிய வருது பாருங்க. அந்த அந்த சிறையிருப்பு மாறுது பாருங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நல்ல தகப்பனே, நீங்க எங்களோடு கூட பேசணும். உங்க வார்த்தைகளை எங்களுக்கு தரணும். உங்க நன்மைகளை எங்களுக்கு தரணும். எங்களோடு கூட பேசும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உட்காருங்க பார்க்கலாம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
இந்த நாள் காலையில இந்த ஏழு மணி நேர ஜெபத்துல நீங்க ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து இருப்பது மிகுந்த சந்தோஷம். நானும் இங்க உங்களோடு கூட சேர்ந்து ஜெபிப்பதற்கு இருக்கிறேன். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்பாராக. அல்லேலூயா. நம்ம எப்பெல்லாம் சேர்ந்து ஜெபிக்கிறோமோ அப்பெல்லாம் ஆண்டவர் இங்க இருக்கிறார். எத்தனை பேர் இதை நம்புறீங்க? வசனம் சொல்லுது இல்லையா, ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடி இருக்கிறீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் வரணும்னா ஒரு பெரிய கூட்டம் அவசியம் இல்லை, ரெண்டு பேர் போதும். அல்லேலூயா. ரெண்டு பேர் இருந்தாலே அவர் அங்க வந்து விடுவார். ஆமென். இப்ப நம்ம இங்க கொஞ்சம் பேர் கூடி இருக்கிறோம், நம்ம மத்தியிலே ஆண்டவர் ஏற்கனவே வந்து விட்டார்.
பொறுமையா படி. பொறுமையா.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த ஏழு மணி நேர ஜெபம் முடியும் போது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஆமென். சரியா? சரி, கவனிங்க. இப்போ ஸ்தோத்திரம், நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் காண்பித்திருக்கிறேன். இதுல சிறையிருப்பு என்கிற ஒரு வேர்ட் வருகிறத நீங்க பார்க்க முடியும். சிறையிருப்பு, கேப்டிவிட்டி என்கிற ஒரு வார்த்தை வருகிறத நீங்க பார்க்க முடியும். சரிதானா? இந்த சிறையிருப்பு அப்படின்ற இந்த வார்த்தை நீங்க முதல் வசனத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா சீயோன் உடைய சிறையிருப்பு அப்படின்னு வருகிறத நீங்க பார்க்க முடியும். தேவ ஜனங்களினுடைய சிறையிருப்பு அப்படின்னு வருகிறத நீங்க பார்க்க முடியும். சீயோன் என்று சொன்னாலே தேவ ஜனங்கள் கூடுகிற இடம், தேவனுடைய ஜனங்கள், தேவனோடு பிரசன்னமாகிற இடம் என்று அர்த்தம் என்று என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் கூட இருக்கவங்க ஆமென் சொல்ல முடியுமா? சொல்லுங்க அல்லேலூயா. சரி, கவனிங்க. அப்போ தேவனை ஆராதிக்கிற ஒரு கூட்டம், தேவனை வணங்குகிற ஒரு கூட்டம், தேவனை பின்பற்றுகிற ஒரு கூட்டம், தேவனை ஸ்தோத்திரம் தன் சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டம். அல்லேலூயா. ஆனால் அவர்கள் அவர்களை அறியாமல் சிறையிருப்பிலே இருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். நீங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரெண்டு முறை அவங்க சிறையிருப்புல இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஒன்று, நானூறு ஆண்டுகள் அவர்கள் எகிப்துல சிறையிருப்புல கிடக்கிறாங்க. இது தேவன் நியமித்து அவர்களை கொண்டு போய் அந்த எகிப்துல வைத்து அவர்களை பெருக வைப்பதற்கு ஒரு சிறையிருப்பை ஆண்டவர் ஏற்படுத்தினார். அல்லேலூயா. என் கூட இருக்கவங்க ஆமென் சொல்ல முடியுமா? ஆமென். நானூறு ஆண்டுகள் ஒரு சிறையிருப்பு. ஆனா தேவன் ஒரு ஊழியக்காரனை தெரிந்தெடுக்கிறார். மோசே என்கிற தேவ மனுஷனை தெரிந்தெடுக்கிறார். அவனை தெரிந்தெடுத்து அவனை அபிஷேகம் பண்ணி அவனை அழைத்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் விடுவித்து வெளியே கொண்டு வருகிறார். அல்லேலூயா.
ஆமென். நீங்களும் நானும் இந்த உலகத்துல சில வருடங்களாக சிறைப்பட்டு கிடந்தோம். தேவன் நமக்கு ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் தெரிந்தெடுத்து கொண்டு வந்து நம்மை விடுவித்து இன்றைக்கு நம்மை இந்த ஆலயத்துல உட்கார வைத்திருக்கிறார்.
அவர் மட்டும் பாய் போட்டு தூங்குறாரு போலக்கு. வெயில் போயிடுச்சா?
எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென், அல்லேலூயா, ஆமென். உங்களை ஏற்கனவே ஆண்டவர் விடுவிச்சிருக்கிறார். உங்களை பார்வோனுடைய கையில இருந்து விடுவிச்சிருக்கிறார். பார்வோனுடைய ஆவியில இருந்து கர்த்தர் உங்களை விடுவிச்சிருக்கிறார். உங்களை இந்த ஆலயத்துல கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறார். உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இது முதல் சிறையிருப்பு, அது உடைந்து விட்டது. ஆனா நம்ம தேவனுடைய ஆலயத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம நம்மை அறியாமல் செய்த சில தவறுகளினாலே ஸ்தோத்திரம் சிறையிருப்புக்குள்ளே போகிறோம். அது பாபிலோனுடைய சிறையிருப்பு. அது எழுபது ஆண்டுகள் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள், அந்த யூதர்கள் சிறையிருப்புக்குள்ள போறாங்க. seventy years of captivity. ஸ்தோத்திரம். எழுபது ஆண்டுகள் அவங்க போராடுகிறத நீங்க பார்க்க முடியும். சொல்லுங்க அல்லேலூயா. என் கூட இருக்கிறவங்க ஆமென் சொல்ல முடியுமா? ஆமென். இவங்க தேவனை அறிந்தவர்கள், தேவனை ஆராதிக்கிறவர்கள், தேவனுடைய பாட்டை பாடுகிறவர்கள், ஸ்தோத்திரம், தேவனை தேவனுடைய பிரமாணங்களை அறிந்தவர்கள். ஆனால் இவர்கள் சிறையிருப்பிலே இருக்கிறார்கள். நான் சொல்லட்டுமா? இந்த காலை வேளையில இந்த ஜெபத்துக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிற உங்களை ஒருவேளை நீங்க கொஞ்சம் அப்படியே செக் பண்ணி பாத்தீங்கன்னா, நான் ரட்சிக்கப்பட்டேன் பாஸ்டர், நான் ஞானஸ்நானம் எடுத்தேன், நான் அபிஷேகம் பெற்றேன், எல்லாம் எனக்கு நல்லா இருக்குது. ஆனா இப்போ என்னை அறியாம நான் ஏதோ ஒரு சிறையிருப்புல உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லி கொண்டிருப்பீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் அந்த கேப்டிவிட்டியில இருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க விரும்புகிறார். என் கூட இருக்கவங்க ஆமென் சொல்ல முடியுமா? அது தலைமுறை தலைமுறையாய் வந்த அந்த சிறையிருப்பு, அதை மோசேவை கொண்டு கர்த்தர் உடைத்தார். ஸ்தோத்திரம். இப்பொழுது கர்த்தர் இந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் அந்த கேப்டிவிட்டிய, அந்த சிறையிருப்ப கர்த்தர் உங்களை கம்ப்ளீட்டா விடுவிக்க விரும்புறார். ஆமென். பக்கத்துல உள்ளவங்களை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம், உங்க சிறையிருப்பு மாறப்போகிறது. சொல்லுங்க அல்லேலூயா, சொல்லுங்க அல்லேலூயா. உங்க எழுபது ஆண்டு சிறையிருப்பு முடிய போகிறது. உங்களுடைய தோத்திரம் ஜீவ காலத்துல இருக்கிறதான அந்த சிறையிருப்பு முடிய போகிறது. எத்தனை பேருக்கு அந்த சிறையிருப்பு முடியணும்னு விரும்புறீங்க? நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் பாஸ்டர், ஆனா வியாதியில இருக்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் பாஸ்டர், பலவீனத்துல இருக்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் பாஸ்டர், ஆனா கடன் பிரச்சனையில இருக்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் பாஸ்டர், நான் போராடிட்டு இருக்கிறேன் அப்படின்ற நிலையில நீங்க நின்று கொண்டிருப்பீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு என்னுடைய ஆண்டவர் உங்க சிறையிருப்பை மாற்ற போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?
அல்லேலூயா. அப்போ சீயோன் உடைய சிறையிருப்பு, நான் ஷார்ட்டா சீயோன் என்று சொன்னால் மூன்று வார்த்தைகளை நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். மூன்று வார்த்தைகள், சரிதானா? சீயோன் என்று சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, முதலாவது அது மொட்டை அடிக்கப்பட்ட மலை என்று அர்த்தம். அது எப்படிப்பட்ட அர்த்தம் சொல்லுங்க, வார்த்தையை சொல்லுங்க பார்க்கலாம். அது எப்படி? மொட்டை அடிக்கப்பட்ட மலை. பக்கத்துல உள்ளவங்க சொல்லுங்க, மொட்டை அடிக்கப்பட்ட மலை. சொல்லுங்க, மொட்டை அடிக்கப்பட்ட மலை. அல்லேலூயா. ஒருவேளை தேவனுடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற நீங்க மொட்டை அடிக்கப்பட்ட நிலையில ஒன்னும் பேலன்ஸ் இல்ல பாஸ்டர், எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாமே கம்ப்ளீட்டா கிளியர் ஆயிடுச்சு அப்படின்ற நிலையில நீங்க இங்க வந்து உட்கார்ந்து இருப்பீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல செய்தியை சொல்ல விரும்புறேன். தோத்திரம், தேவன் இன்றைக்கு இந்த சிறையிருப்ப உங்களுக்கு மாற்றி கொடுக்க போகிறார். என் கூட இருக்கவங்க ஆமென் சொல்ல முடியுமா? அல்லேலூயா. மொட்டை அடிக்கப்பட்ட நிலை மாறப்போகிறது. ரெண்டாவது, சீயோன் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா வனாந்தரமான இடம் அப்படின்னு அர்த்தமா? சொல்லுங்க அல்லேலூயா. என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? வனாந்திரம். பக்கத்துல உள்ளவங்க சொல்ல வனாந்திரம். நிறைய பேரு வனாந்திரத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்க. நிறைய பேரு வனாந்திரத்துல இருக்கிறது போல நீங்க இருந்து கொண்டிருக்கிறீங்க. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. வனாந்திரத்துல தண்ணீர் இல்ல, வனாந்திரத்துல தாகம், வனாந்திரத்துல ஆசீர்வாதம் இல்ல, எல்லாமே எங்க பார்த்தாலும் வழி தெரியாத சூழ்நிலையில நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம், இந்த வனாந்திரத்தை நான் மாற்றி அமைக்க போகிறேன். அல்லேலூயா. சீயோன் என்று சொன்னால் வனாந்திரம் என்று அர்த்தம், சரிதானா? மூணாவது, சீயோன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா அது கல்லறை பூமி என்று அர்த்தம். அல்லேலூயா. கல்லறை பூமி. பக்கத்துல உள்ளவங்க சொல்லுங்க, கல்லறை பூமி. என்ன பூமி? என்ன பூமி? என்ன பூமி? சரி, கல்லறை எப்படி இருக்கும்? யாருக்காவது தெரியுமா கல்லறை எப்படி இருக்கும்னு தெரியுமா? ஆமே, கல்லறை கல்லறையா இருக்கும் பாஸ்டர். அல்லேலூயா. கல்லறை கல்லறையா தான் இருக்கும். ஆனா வெளியில பாக்குறதுக்கு நல்லா இருக்கும், உள்ள பார்த்தா சொல்லுங்க அல்லேலூயா, அப்படிதானே? உள்ள எலும்புகள் பிரிந்து கிடக்கும், உடைந்து கிடக்கும், இல்லாமலாய் இருக்கும். அப்படிதானே? நான் சொல்லட்டுமா? இங்க இருக்கிற நிறைய குடும்பங்கள் வெளியில பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஆமே, பார்வை ரொம்ப நல்லா இருக்குது. உங்களை பார்த்துட்டா நிறைய பேர் சொல்றாங்க, பரவாயில்லையே இந்த குடும்பம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த வீட்டுக்கு போனோன்னு சொல்றீங்க, நம்மளை பார்த்தா இந்த மாதிரி சொல்றாங்க. அல்லேலூயா. ஆனா என் வீட்டுக்குள்ள வந்தாதானே என் பிரச்சனை தெரியும் பாஸ்டர். எங்க வீட்டுக்குள்ள நாங்க எப்படி பிரிஞ்சு கிடக்கிறோம் தெரியுமா? எப்படி நாங்க உடைஞ்சு கிடக்கிறோம் தெரியுமா? எப்படி வறண்டு போய் கிடக்கிறோம் தெரியுமா? உங்களுக்கு தெரியாது பாஸ்டர். நாங்க எங்க பைக்ல ஏறும்போது, கார்ல ஏறும்போது சந்தோஷமா போறோம். ஆனா வீட்டுல இறங்கும் போது துக்கத்தோடு நின்னுட்டு இருக்கிறோம், வேதனையோடு நின்னுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு தெரியல எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு. அல்லேலூயா. என் கூட இருக்கிறீங்களா? வெளியில பார்க்கிறதுக்கு இன்னைக்கு கல்லறை எல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது உயிரோட இருக்கும்போது அந்த ஆளுக்கு அவ்வளவு செலவு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஆள் செத்துருக்க மாட்டாங்க. சொல்லுங்க அல்லேலூயா. என் கூட இருக்கிறீங்களா? அந்த ஆளுக்கு இருக்கிற இடம் என்ன, அந்த ஆளுக்கு இருக்கிறதான அந்த அந்த மேல போட்டிருக்கிறதான தோத்திரம், அந்த விலையேற பெற்ற மார்பிள் என்ன, அதுக்கு போட்டிருக்கிற லைட் என்ன. ஆமா, லைட் எல்லாம் விடிய விடிய எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த ஆள் வீட்டுல இருக்கும்போது லைட் போட்டா திட்டுவாங்க. விளங்கினவங்களா ஆமென்னு சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமாவா இல்லையா? சொல்லுங்க அல்லேலூயா. என் கூட இருக்கிறவங்களா ஆமென்னு சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம். சரிதானா? நிறைய பேர் அப்படிதான் இன்னைக்கு வீட்டுக்குள்ள பிரிந்த நிலையில, உடைந்த நிலையில உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லட்டுமா? என்னுடைய ஆண்டவர் சொல்றாரு, உன் கல்லறையில வாழ்ந்துகிட்டு இருக்கிற உன் வாழ்க்கைய நான் ஆசீர்வாதமா மாற்ற போறேன். உன் குடும்பம் இணைந்து வரப்போகிறது. உன் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்க போகிறது. இனி நீ கல்லறையில இருக்க போறதில்ல. ஸ்தோத்திரம். கல்லறையில இருக்கிற உன் சகோதரனை, கல்லறையில இருக்கிற உன்னுடைய சகோதரிய கர்த்தர் உயிரோடு கூட எழுப்பி உன்னோடு கூட வாழ வைக்க போகிறார். எத்தனை பேர் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்த முடியும்? ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. நான் திரும்பி சொல்றேன், கல்லறை துக்கத்தினுடைய அடையாளம். ஆமென். டக்குன்னு பக்கத்துல உள்ளவங்க திரும்பி பாருங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஒன்னு ரெண்டு பேரை தவிர மத்தவங்க எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க சொல்லுங்க அல்லேலூயா. என் கூட இருக்கிறீங்களா? என் கூட இருக்கிறீங்களா? பக்கத்துல உள்ளவங்க தொட்டு சொல்லுங்க, நீங்க கல்லறையில இல்ல, நீங்க கொண்டாடுகிற இடத்துல இருக்கிறீங்க. ஆமாவா இல்லையா? சொல்லுங்க அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் உங்களை நல்ல இடத்துல வச்சிருக்கிறார். உங்களை பேங்க்வெட் ஹால்ல வச்சிருக்கிறார், விருந்து சாலையில வச்சிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? பக்கத்துல உள்ளவங்களை ஒரு ஒரு இடி இடிச்சு சொல்லுங்க, துக்கம் எல்லாம் இருந்தது போதும்.
சொல்லுங்க. பக்கத்துல யாராவது கோவப்பட்டு கோ- உங்களை என்ன நீ என்னை இடிக்கிற அப்படின்னா என்கிட்ட கூட்டிட்டு வாங்க, உள்ள என்னமோ இருக்குன்னு அர்த்தம். சொல்லுங்க அல்லேலூயா. துரத்திடுவோம். ஆமே. இன்னைக்கு நான் கொஞ்சம் துரத்துறதுக்கு தான் வந்திருக்கிறேன். இதெல்லாம் என்னவங்களா ஆமேன்னு சொல்லுங்களேன். அல்லேலூயா. சரிதானா? இப்ப பக்கத்துல உள்ள ஒரு ஈடி இடிச்சு சொல்லுங்க, துக்கத்தோட இருந்ததெல்லாம் போதும். அல்லேலூயா. சர்ச்சில் வந்துட்டு சந்தோஷமா இருங்க. ஒருத்தர் ஆமே ஆமே. இந்த ஐசியூக்கு முன்னாடி இருப்பாங்க ஆட்கள், பார்த்துருக்கீங்களா? ஐசியூல முன்னாடி இருப்பாங்க ஆட்கள், சீரியஸா. எனவே இவங்க போய் ஆபரேஷன் பண்ற மாதிரி இருப்பாங்க. சொல்லுங்க அல்லேலூயா. அந்த ஆள் நிம்மதியா படுத்து.